வீர பாட்டாங்க வந்து முக்க முய் கலத் தான் நான் தின்னா இன்ட்டு உண்டு குத்தவங்க என்ன மக்கள் பாரி ஓது வந்து உள்ள

ஏன் சூடு டேட்டு தூக்கமா ம் ஆ டேட்டில் ஆய் கொடுத்து பூடு புளி கம்மி அவ்வளோ தோஜா பிஜா நம்ம தோஜ தோது தூலே இந்த தோஜை ம் ஆண்டு குவாலிஃபர் இது தூங்கலாம் ஆ இப்ப நான் நான்கு கலாப்பொடு கலாப்படி அண்ட் சூடு புளி பண்ட பாட்டிலாக்கி చెప్పాడు గిరి తెచ్చిపోవడా అది ఆ చెప్పకూడదండి అయితే కొన్ని కూడ పోతుందా ఇక నేను కూడా చూసు కూడనా పడుద చూడపడి అంటే అయితే ఉయిక పడ్డా కొంచెం చెప్పాడు బిచ్చి தோச்சு பெச்சோண்டி ஆய் புளிவாடுக்கிய புளி பண்ட புளி ஏன்க்கு உளிவாள் அது அண்ட் அவர்க

முக்க நான்க்குாட் முருக்காண்டே முக்க ரெடி வந்து முழு ஒல்ட்டு வச்சு நினைக்கலாம் கரெக்டாக அந்த கீனா வந்து கை தான் கொர்பேரிக்க இன்சாத்தினு கல்லை அவ ரப்படிச்சே நாய் பாட் மூ தோச பனி மூளை பாடுட்ட கே கொஞ்சம் துயற பாடிய அலு انا மூளை தோyin தோyin கரெக்ட்டா தோதியடறோ யாவagle கண்ண போ ஆது போலி பாடுதுல்லி போடிடுது சோ இன நனைச்ச பாட்ல தூலே ம் லாய் கட்டணும் இன்ட்டு சேர்ந்தோம் லைக் படப்பிடிக்கணும் காய் சார் மந்தினா போடி இன்ச்சினா காலிஃப்ளவர் காலிஃப்ளவர்த்த போடி நாடி லாய் கற்று படம் இல்லை

இர ஜீன்ஸ் பாட்ன ஷோக்கத்தன் இது ஜீன்ஸ் பாடின ஷோக்கி என்னடா ஜீன்ஸ் இஜ்கித்தொசத்து ஜீன்ஸ் எத்தன அது புக்க ஏன்னோ நான் அஞ்சு லாக் மா ஜ ஜீன்ஸ் இஜிக்கு எல்லா ஜீன்ஸ் இஜிக்கு பசத்து ஜீன்ஸ் கேத்தந்து புக்க கூட் மா

అది సైబన్ అంటే పాటల ఇది పర్తు కెమెరామెన్ కెమెరా వస్తున్నే బాయ్ బాయ్ గుడ్ నైట్ జీన్స్ జాస్తి మార్పిడ కమెంట్ బాగ్ మొడ కమెంట్ మన యొక్క లగ్ మూడు అండ్ కమెంట్ జాస్తి అవు జీన్స్ పాడదే మ हाँ ये बनी नहीं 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 नह

േ എൻ വരി ഒന്നുമില്ലേ അമ്മ

பதிச்சு மாசா எங்க நைட்டு பூரோஜினி செப்போரோக்கோடு அது கேப்பண்ட நைட் டைம் ஓடி ஓடி மொபைல் பத்தி அந்த லாங் மாடறி ஓ